ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் உள்ள SPP சில்க்ஸோட சூப்பரான ஆஃபர் sarees collection தான் பார்க்க போகிறோம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான க்ரீன் கலர் சாரியில் என்னென்ன காம்பினேஷன் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. ஸோ இந்த க்ரீன் கலர் காம்பினேஷனில் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு மாதிரியான டிசைன்ஸ் ஆகட்டும், பார்டர்ஸ் ஆகட்டும், அதோட ஜரி ஒர்க் ஆகட்டும், எல்லாமே வந்து வேறு லெவலில் இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ரொம்ப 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 பிடிக்கும். அதுவும் உங்களுக்கு ஆஃபரில் வந்திருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இது எல்லாமே பாருங்கள், 2695 ரூபா தான் இந்த ஆடிக்காக சூப்பரான ஆஃபர்ஸ் வந்து போயிட்டுருக்குங்க. ஸோ அதுலேயும் ஸ்டோன் ஒர்க் கலெக்ஷன்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னா இன்னுமே சூப்பர் சூப்பராக வச்சுருக்காங்க. ஆடியில் வந்து இந்த மாதிரி சூப்பரான ஆஃபர்ஸ் வந்து நீங்கள் பட்டு சாரிக்கெலாம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நம்ம SPP சில்க்ஸை விசிட் பண்ணலாங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி இதில் பிடிச்ச கலெக்ஷன்ஸை நீங்கள் ஆன்லைனில் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு நான் தமிழ்நாட்டில் தான் இருக்கணும், கோயம்புத்தூரில் தான் இருக்கணும் அப்படிங்கிறதுல இல்லைங்க. நீங்கள் வேர்ல்டு வைடு எங்கே இருந்தாலுமே நம்ம SPP சில்க்ஸோட சூப்பரான ஸ்டன்னிங் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் வாங்க முடியும். சூப்பரான கலெக்ஷன்ஸை மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. ஷாப்பை டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். அதுலேயும் க்ரீன் கலர் காம்பினேஷனில் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இப்போ காட்டக்கூடிய எல்லா சாரியுமே க்ரீன் கலர் காம்பினேஷன் தான். ஸோ நீங்கள் ஒன் பை ஒன்னாக பாருங்கள், உங்களுக்கு எந்த க்ரீன் கலர் சாரீ பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். ரேட் எல்லாமே வந்து ரீசனபிளான ரேட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ அஃபோர்டபுளான ரேஞ்ச் அப்படிங்கிறனால எல்லாருமே வந்து வாங்க முடியும். ஸோ இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷன்ஸ் தேடிட்டுருக்கீங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஆஃபரில், அதாவது 50% ஆஃபரில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். சூப்பராக இருக்குது. இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா க்ரீன் கலர் சாரியில் காம்பினேஷன் வந்து ரொம்ப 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 டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.